Yo soy una hija del Inti Sol, de la Pachamama y del Inti Sol. Yo soy la reina del
வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை வேறு பாதையில் செல்கிறது. அன்றாட வேலைகள் மிகவும் மன அழுத்தமாக உள்ளது. சில வழிகளில் நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு போகிற ட்ரெயின், அங்கு வரும் பல முகங்கள், அந்த நீளமான தண்டவாளம், அந்த ட்ரெயினோட சவுண்டு, தண்டவாளத்தில் சக்கரங்கள் கிரிச்சிடும் சவுண்டு கூட சில நேரங்களில் மன அழுத்தம் குறைவதுண்டு. முக்கியமான ஒரு விஷயம், எங்கே போனாலும் உங்கள் உடற்பயிற்சியை மறந்துடாதீங்க. ம் என்ன செய்யலாம்? ஏதாவது ஃப்ரெண்டோட சினிமாவுக்கு போகலாமா? ஏதாவது மாலில், இல்லாட்டி ஒரு சின்ன பயணம் பீச்சுக்கு போகலாமா? இல்லை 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்த வருஷம் நான் ஏற்கனவே ரெண்டு தடவை goa போயிட்டு வந்துட்டேன். ஆனால் பீச், அதான் கடற்கரையை பற்றி பேசும்போது goa வை நம்ம எந்த வகையிலையும் மறக்கவே முடியாது.
ஃபைனலாக டக்குன்னு கிளம்பி goa வுக்கு வந்துட்டோம். சந்தோஷ் நானும். ராகேஷுடைய தொல்லையினால நூறு இரநூறு பெட்ரோல் போட்டு பாரத் பெட்ரோலியத்துக்கு தான் போடணும்னு சொல்லி ஒரு பாரத் பெட்ரோலியம் பங்க்கில் உட்காந்துருக்கோம்.
goa வை பொறுத்தவரையிலும் இது அழகான ஒரு சின்ன கிராமம். போர்ச்சுகீசிய கலாச்சாரத்தில் மூழ்கி இருக்கும் அழகிய கிராமங்களுடன் இது உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிற இடம்தான். இங்குள்ள மக்களோட வாழ்க்கையின் எளிமை, கடற்கரையில் நீச்சல் மற்றும் இந்த கடல் விளையாட்டு, நம்மளை மாதிரி ஆளுங்க இந்த விருந்தினர்கள்னு அவங்க கெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இது. மற்ற சில விஷயங்களுக்காகவும் goa போகிறது இயல்பு, இது எல்லாருக்கும் தெரியும். இந்த கடல் தண்ணியில் ஏற்படுற சின்ன சலசலப்பு கூட உங்கள் காதுகளில் ஒரு இசையாகவே கேட்கும். அதை மாதிரி ஒரு இடமா தான் இந்த இடத்த நான் பார்க்குறேன். இப்போ இங்கே எனக்கு எதிர்ப்புறம் இருக்கிற அந்த மோட்டார் படகுல மீனவர்கள் மீன் பிடிக்க உள்ளே போகிற அந்த ஓசை கூட ஒரு இசையாகவே எனக்கு கேட்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் இங்கே வந்து அனுபவிச்சாதான் அது தெரியும். எனக்கு ஏற்படுற அனுபவத்தை நான் உங்ககிட்ட இங்கே சொல்கிறேன். ஆனால் இதே அனுபவம் உங்களுக்கு வேற மாதிரி ஒரு உணர்வுகளை கொடுக்கலாம். ஆகவே நீங்கள் இங்கே வந்து பார்த்தா மட்டும்தான் இதை நீங்கள் உணர முடியுங்கிறது என்னோட கருத்து.
ஃபோட்டோவோட வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம். எடுத்துன்னு சொல்லலாம். இதுலேயும் போகலாம். இங்கேருந்து கார்லாம் எடுத்துகிட்டு போவாங்க அதில்.
இந்த வீடியோவுக்கு இந்த தலைப்பை நான் கொடுக்கும்போதே தெரியாத வழியில் ஒரு அழகான பயணம் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்கான நான் ஏற்கனவே போயிட்டு வந்த ப பழைய வீடியோ இது எடுத்து பார்க்கும்போது அப்போ நான் பார்த்து அதை அனுபவிச்சதுக்கும் இப்போ நான் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கும் உண்மையிலே நிறைய எனக்குள்ள ஒரு நல்ல அருமையான உணர்வு ஏற்படுது. அதை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆகவே இந்த பயணம் எல்லாம் வந்து நான் இப்படி போனேன் அப்படி போனேன்னு சொல்லி பெருசாக அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அதை அனுபவிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் தனியாக போய் அல்லது உங்கள் நண்பர்களோட போய் அனுபவிக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி முழுமை அடையும். என் இடத்திலிருந்து நீங்கள் பார்ப்பது சமீபத்தில் கட்டப்பட்ட அடல் பாலம், adelbridge என்று ஆங்கிலத்தில் கூறுகிறார்கள். பானாஜியிலிருந்து அக்வாடா கோட்டை, அக்வாடா ஃபோர்ட் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு நான் சென்று கொண்டிருக்கும் போது கண்ட காட்சி. இந்த இடத்தில் பெரிய மற்றும் சிறிய கப்பல்களை கேசினோ என்று அழைக்கப்படுகின்றன.
இப்போ நம்ம பார்க்கறது அடல் பாலம். அதாவது முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய பேரில் இது திறந்திருக்காங்க. அந்த பேர் தான் இதுக்கு. இது வந்து இங்கே மண்டோவி அப்படின்னு ஒரு ஆறு இருக்குது. அதில் வந்து இது மூணாவது பாலம். இது ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இந்த பாலத்தில் வந்து இப்போ டூ வீலர், ஆட்டோ அந்த மாதிரி வண்டியெல்லாம் விடுறதில்ல. கார், லாரி, ஹெவி ட்ரக்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இது வந்து என்ஹெச் சிக்ஸ்டி சிக்ஸ்.
அவங்க
அதாவது ஃபோர்வே லைனில் தான் இதை இது பண்ணியிருக்காங்க. இது மெயின்டைன் பண்ணுறது, அதாவது பராமரிக்கிறது Goa state infrastructure development corporation limited G S I D C அப்படிங்கிற இதுதான் போட்டிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இப்போ நான் அந்த பாலத்தை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அது கீழே வந்துட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த மூணாவது அடுக்கு, அந்த பெரிய பாலம். கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. இது பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழியில் கொண்டு போய் விட்டு goa வுக்கு வெளியே கொண்டு விட்டுற போகுது. ஆஹா, ஏன்டா இது சுற்றிக்கிட்டே போகுதே, மேலே ஏறிடுச்சுன்னா நல்லதாண்டா ஐயா. கேபிளில் இருக்கிற பாலம் இது. ஒரு கான்கிரீட் தூணில் வச்சு அதில் படித்து பார்த்தீங்கன்னா மூணு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொரு மீட்டர், பத்தாயிரத்தி நானூற்றி எழுபது அடி, அகலம் வந்து இருபத்தோரு மீட்ரு, அதுதான் அறுபத்தொம்போது அடி. அப்படி நிறையா அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. தண்ணீரில் வந்து நாலு தூண் இருக்குது நானூற்றி தொண்ணூறு அடியில். இது லார்சன் அண்ட் டூ டியூப்ரோ அப்படின்னு ஒரு எல்என்டி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கம்பெனி தான் இந்த பாலத்தை கட்டியிருக்கு. இது அதிகாரப்பூர்வமாக, அதாவது அஃபிஷியலாக பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் திறந்திருக்காங்க. இது ஒரு அடிஷ்னல் தகவல். தகவல் நைட்டில் வந்து கம்ப்ளீட்டாக லைட் போட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த போக்குவரத்துக்கும் அது பெரிய உதவியாக இருக்கும்.
என்னோட பாலம் அங்க இருக்கு.
இதனோட வரலாறு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மண்டோவி அந்த ரிவருக்கு ஆற்றின் குறுக்கே பானாஜி பெடிம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கும் படகு போக்குவரத்து தான் முதன்முறையாக இருந்திருக்கு.
எல்லாம் கீழே தான் போகிறாங்க.
அதிகமான போக்குவரத்து நெரிசல் அந்த தண்ணியில் இது பண்ணுறது காரணமாக முதல் பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முதல் பாலம் இடிஞ்சு மறுபடியும் கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கனரக போக்குவரத்து வாகனங்கள், அதான் ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகிறதுக்காக கட்டியிருக்காங்க. மூணாவது பாலம் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதான் இப்போ பா நீங்கள் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்குறது தொடங்கியிருக்காங்க. இதான் கேபிளில் தாங்குற மாதிரி. காரணம் வந்து அதிக போக்குவரத்து, அதான் ஃபோர்வே இருக்கிறதுனால நிறைய இடம் கொடுக்குறதுக்காகவும், குறிப்பாக இந்த சுற்றுலா அந்த போகிறோம் பார்த்தீங்களா, டூர் போகும்போது நிறையா டிராஃபிக் ஆயிருதுங்கிறதுக்காக எதுக்கு அதுக்கும் இணைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. இந்த ஆறு நடுவில் குறுக்க இருக்கும் goa வில். அதுக்காக டிசைன் பண்ணி கட்டினது இந்த பாலம். மற்றபடி இந்த பாலத்துடைய அந்த எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ மில்லியன் டாலர்ஸு அப்படிங்கிறது அந்த இதெல்லாம் நிறையா இருக்குது. அதை பற்றி பேசினா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கணும். இது வந்து goa வுடைய மிக நீளமான பாலம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டிசைன் பை எஸ்டியூபி Consultant Limited based on Mumbai அப்படின்னு போட்டிருக்காங்க. பில்ட் பண்ணது P and R Infra Projects Limited அப்படின்னு ஒரு இது இருக்குது. இது இங்கே இருந்து இங்கே உள்ளவங்களுக்கு தான் அது சரியாக தெரியும். அது நம்ம அதை பற்றி டைம் இல்லை, அதை பற்றி பார்க்கவும் இருக்கவும். நாங்கள் இன்றைக்கி கிளம்புறோம், அதனால் அதை பற்றி எல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தகவல்லாம் முடிஞ்சால் சொல்கிறேன். இந்த பாலத்தோட முழு தகவல், இந்த வடிவமைப்பு, அப்புறம் இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த டிரான்ஸ்போர்ட்டிங் போக்குவரத்து எப்படி நடந்தது அப்படிங்கிற விஷயம், மற்றபடி இந்த பாலம் கட்டும்போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், விபத்துகள் அப்படிங்கிற மாதிரி எல்லா இதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்க மினரல்.
நான் வந்து இது தனியாக ஒரு இதாக போட்டு தான் போடணும் இந்த பாலத்தை பற்றி. இந்த பாலம் கட்டுறதுக்கான மொத்த செலவு அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். கண்டிப்பாக டெடிக்கேட்டடாக அதுக்கு ஒரு தனி வீடியோ போட்டு என்னால் முடிஞ்ச தகவலை எவ்வளோ கரெக்டாக தர முடியுமோ தர முயற்சி பண்ணுறேன்.